வணக்கம். அரசியல் A To Z. மக்களவை உறுப்பினர் தேர்தல் 2025-2026, Rajya Sabha Election 2025-2026. வருடம் 2025இல் 12 Rajya Sabha உறுப்பினர்கள், வருடம் 2026இல் 79 Rajya Sabha உறுப்பினர்கள் பதவிக்காலம் நிறைவு பெறுகிறது. இந்தியாவில் மொத்தம் 245 Rajya Sabha உறுப்பினர்கள் உள்ளார்கள். அதில் 233 உறுப்பினர்கள் தேர்தல் மூலம் தேர்வு செய்யப்படுகிறது. 12 உறுப்பினர்கள் ஜனாதிபதி மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். பதவிக்காலம் 6 வருடம். மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் சுழற்சி முறையில் தேர்தல் நடைபெறுகிறது. அந்த அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு 13 Rajya Sabha உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளது. அவர்களில் அசாம் 2, ஜம்மு அண்ட் காஷ்மீர் 4, தமிழ்நாடு 6, ஆந்திர பிரதேசம் 1 பை எலெக்ஷன். அந்த வகையில் தமிழ்நாட்டை சார்ந்த 6 உறுப்பினர்கள் பதவிக்காலம் நிறைவு பெறுகிறது. ADMK 1, DMK 3, MDMK 1, PMK 1 ஆகியவர்கள் பதவிக்காலம் நிறைவு பெறுகிறது. எம்டிஎம்கேவில் இருந்து வைகோ அவர்கள், பிஎம்கேவில் இருந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள், ஏடிஎம்கேவில் இருந்து சந்திரசேகரன் அவர்கள், டிஎம்கே உறுப்பினர்கள் எம் எம் அப்துல்லா அவர்கள், எம் சண்முகம் அவர்கள், பி வில்சன் அவர்கள் போன்றவர்களின் பதவிக்காலம் 25 ஜூலை 2025 நிறைவு பெறுகிறது. ஒரு Rajya Sabha எம்பி இடைத்தேர்தல் ஆந்திராவின் we Vijayasai Reddy இடத்திற்கு புதிய உறுப்பினர் தேர்வு நடைபெற உள்ளது. 25 ஜூலை 2025 மொத்தம் 13 Rajya Sabha உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளார்கள். வருடம் 2026இல் மகாராஷ்டிரா 7, ஒடிசா 4, தமிழ்நாடு 6, மேற்கு வங்காளம் 5, அசாம் 3, பீகார் 5, சத்தீஸ்கர் 2, ஹரியானா 2, இமாச்சல பிரதேசம் 1, தெலுங்கானா 2, ஆந்திர பிரதேசம் 4, குஜராத் 4, ஜார்க்கண்ட் 2, மத்திய பிரதேசம் 3, மணிப்பூர் 1, மேகாலயா 1, ராஜஸ்தான் 3, அருணாச்சல பிரதேசம் 1, கேரளா 4, மிசோரம் 1, உத்தரப்பிரதேசம் 10, உத்தராகண்ட் மாநிலத்தில் இருந்து 1, நாமினேட் செய்ய உள்ள உறுப்பினர்கள் 1, மொத்தம் 73 + 1, 5 உறுப்பினர்கள் இதர உறுப்பினர்கள், மொத்தம் 79 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளார்கள். மொத்தம் 79 Rajya Sabha உறுப்பினர்கள் வருடம் 2026இல் தேர்வு செய்யப்பட உள்ளார்கள். இவர்களில் தமிழ்நாட்டில் இருந்து 2026இல் 6 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளார்கள். தொடர்ந்து அரசியல் A to Z பாருங்கள். நன்றி, வணக்கம்.